ஹாய் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம star Galattaல எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா vinusha அவர்களை பற்றியான ஒரு சூப்பரான அப்டேஷன் வந்திருக்கு. இவங்க வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா பாரதி கண்ணம்மாள் சீசன் 2லேயும் இவங்க தான் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. பாரதி கண்ணம்மா ஸ்டார்டிங்கில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு பாரதி அந்த கண்ணம்மா நடித்தாங்க இல்லையா, அவங்க பேர் சடனாக ஞாபகம் வர ரோஷினி சம்திங் தான் வரும். அவங்க வந்து க்யூட்டானதுக்கு அப்புறமா இவங்க வந்துட்டு ஜாயின் பண்ணி இவங்க வந்துட்டு நல்லாவே நடிச்சு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. சீசன் 2ல் வந்துட்டு நல்லா தான் நடித்தாங்க. பட் இதில் சரியாக வரவேற்பு இல்லைன்றதுனால டப்பு டப்புன்னு சீக்கிரமாக வந்துட்டு முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா bigg boss சீசன் 7ல் இவங்களும் ஒரு போட்டியாளராக உள்ளே போனாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு கொஞ்ச நாள்லேயே வந்துட்டு அவங்க வெளியில் வந்துட்டாங்க. இப்போ வந்துட்டு bigg boss சீசன் 7 கொண்டாட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரோக்ராம் வந்துட்டு விஜய் டிவியில் நல்லாவே சூப்பராகவே போய்கிட்டு இருக்குது. ஸோ இந்த ப்ரோக்ராம் யாரெல்லாம் பார்க்குறீங்கன்றது மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ அந்த ஒரு ப்ரோக்ராம் மூலமாக தான் தெரிஞ்சிச்சு vinusha அடுத்த ஒரு சீரியலுக்குமே வந்துட்டு கமிட் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஒரு சீரியலோடைய பேர் என்ன அப்படின்னா பனிவிழும் மலர்வனம் அப்படின்றது தான் இந்த ஒரு சீரியலோட பேர். இந்த ஒரு சீரியலில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இவங்க ஒரு ஹீரோயினாக நடிச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு சீரியலோட ஹீரோ யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்க அப்படின்னா நம்ம ஈரமான ரோஜாவே சீசன் 2ல் பார்த்தி அப்படின்னு சொல்லிட்டு நடிச்சிருப்பாங்க இல்லையா, ஸோ அவங்க தான் வந்துட்டு இந்த ஒரு சீரியல்லையுமே ஹீரோவாக நடிக்க போகிறாங்கன்ட்டு ஒரு அப்டேஷன் வந்திருக்கு. இது விஜய் டிவி சைட்லேருந்து இது பற்றி எந்த ஒரு விஷயமும் வரல. தென் பார்ப்போம், சீக்கிரமாகவே இது வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. ஸோ bigg boss சீசன் 7 கொண்டாட்டம் அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம எல்லாருக்குமே வந்துட்டு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நல்லா ஃபன்னாகவே போய்கிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு Bigg Boss season 7 title win பண்ணது நம்ம எல்லாருக்கும் தெரியும், அர்ச்சனா தான் வின் பண்ணியிருக்காங்க. ஸோ அர்ச்சனாவுக்கு இதை தொடர்ந்து நிறைய மூவிக்கான வாய்ப்புகள் எல்லாமே வந்துட்டு கிடச்சிருக்காமாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி ethirneechal serial சன் டிவியில் ரொம்பவே பிரபலமாக போய்கிட்டு இருந்த ஒரு சூப்பரான சீரியல் அப்படின்னு சொல்லிட்டே சொல்லலாம். இந்த ஒரு சீரியலுக்கு ஏகப்பட்ட வரவேற்பு கிடச்சிருந்துச்சு. நானே கூட இந்த ஒரு சீரியலோட ஒரு மிகப்பெரிய ஃபேனாக இருந்தேன். பட் இப்போ வந்துட்டு இந்த ஒரு சீரியலுக்கான ஹைப் அப்படியே குறைஞ்சிருச்சு, போராக போயிட்டுருக்கு. நிறைய விறுவிறுப்பான காட்சி, அடுத்தடுத்து ஸ்பீடாக மூவ் பண்ணுறது, ரொம்ப ட்விஸ்ட்டுக்கு மேலே ட்விஸ்ட்டாக வச்சுட்டு இருக்கிறது, இதுதான் ethirneechal சீரியலோட ஒரு பெரிய ஹைலைட்டாகவே இருக்கும். ஸோ அதெல்லாம் இப்போ இல்லை அப்படின்னும் போது இந்த சீரியலே வந்துட்டு இப்போ யாரும் அவ்வளோவா பார்க்க மாட்டேங்கிறாங்க. தோ அப்படி இருக்கையில் வந்துட்டு ethirneechal சீரியலில் வந்துட்டு மாரிமுத்து சார் இறந்தது, அவர் இல்லாமல் வந்து இப்போ சீரியல் ரன் ஆகிட்டு இருக்கிறது, இது ஒரு ரீசன் அந்த சீரியலோட டிஆர்பி குறையறதுக்கு. இன்னொன்று வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா சீரியலோடைய ஆர்டிஸ்ட்டு, அதில் வந்து aathirai அப்படின்ற கேரக்டர் நம்ம எல்லாருக்குமே பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஸோ aathirai கேரக்டரில் நடிச்சிட்டு வரக்கூடிய சக்தி அப்படிங்கிறவங்க ரொம்பவே நல்லா நடிச்சிட்டு இருக்காங்க. அவங்க வந்து குவிட் பண்ண போகிறதாகவும் சன் டிவிலேயே வேறு சீரியலில் ஆக்ட் பண்ண போகிறதாகவும் சொல்லிட்டு இருக்காங்க. இது எந்தளவுக்கு உண்மைன்னு சொல்லிட்டு தெரியல, மேபி வரக்கூடிய காலங்களில் பார்ப்போம். உங்களுக்கு ethirneechal serial எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். விஜய் டிவியில் ஒரு டாப் 1 சீரியலில் இருக்கிறது எது அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா சிறகடிக்க ஆசை அப்படிங்கிற ஒரு சீரியல் தான். சிறகடிக்க ஆசை அப்படிங்கிற சீரியல் எனக்குமே ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை வந்து பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.